இதெல்லாம் தெரியாமல் உட்காந்துக்கிட்டு நான் பண்ணுறேன் தியானம்னு சொன்னால் மாட்டிக்கிட்டு மொழி யாருக்கு என்ன வச்சு. சரி, இன்னொரு விஷயம் சொல்கிறேன்.
ம்.
இனிமேல் உபதேசமே கிடையாது. எருமா வாயை பழக்காதங்கம்மா, சும்மா மட்டும் கேட்டு புடுங்கினது மாதிரி. ஒவ்வொரு பூஜைக்கும் 108 முறை சரியா இந்த கிழக்கு சுருக்கி பழம் வாங்க.
ஆ.
இதுதான் உங்களுக்கு பரிகாரம். இனிமேல்
108 முறை.
108. ஆமாம், 40 பண்ணிட்டு நான் 108 பண்ணிட்டேன்னு சொல்லக்கூடாது என்கிட்ட.
ஒவ்வொரு பூஜைக்கும் 4 பூஜைக்கும் அது
ஆமாம், ஒவ்வொரு பூஜைக்கும் தான்,
4 பூஜை.
ஒவ்வொரு பூஜைக்கும் அதுதான் இனிமே. ஆமாம், ஏன்னா இந்த பூஜைக்கு வந்து நாம் அந்த சின்ன வில்வ கற்பூரம் இருக்குல்ல, பாக்கெட் இருக்கும், அதில் 108, 100, 108 இருக்கும்.
ம்.
அதை நம்ம வேணால் காசு போட்டு கூட வாங்கி வச்சுருக்கோம்.
கவுண்ட் பண்ணிக்கிறது.
ஒவ்வொரு சுத்துக்கும் ஒரு கற்பூரம் அதில் போட்டுட்டு நீ போய்கிட்டே இருக்கு. எப்போ உன் கையில் இருக்கிற கற்பூரம் காலியாகுதோ 108 முடியுதுன்னு அர்த்தம். சொத்துங்க பார்ப்போம். இனி இப்படித்தான். அப்படியாவது சுற்றி உங்கள் இதை நீங்கள் சரி பண்ணிக்கிறீங்க வேண்டாம்.
சரி.
ஆமாம், அப்படியாவது உங்களுக்கு அவர் ஏதாவது நல்ல புத்தியை கொடுத்து நன்மையை தரட்டும். நெசந்தான். எதுக்கு உட்காந்துட்டு இவ்வளோ பேச, இவ்வளோ நேரத்துக்கு சுற்றினீங்கன்னா சுற்றிருப்பீங்கல்ல. 108 சேர்த்து சுற்றி ஆச்சுன்னா வீட்டை பார்த்து போயிடலாம். கொஞ்சம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. போய் பிள்ளைகளை ஸ்கூலில் விட்டுக்கிறலாம், டியூஷன் சொல்லி கொடுத்துக்கிறலாம், ஹோம் ஒர்க்கு சொல்லி கொடுத்துக்கிறலாம், சோறு வாங்கிக்கிறலாம், சாப்பிட்டுக்கிறலாம், தூங்கிக்கிறலாம். இந்த பூஜைக்கு வேண்டாம். ஏன்னா நம்ம கற்பூரம் நம்ம வாங்கி வைக்கல. கொஞ்சம் சுற்றுங்கன்னு சொன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி 40 சுற்றிட்டு நாங்கள் சுற்றிட்டோம் சாமி சொல்லுவீங்க. அதெல்லாம் தெளிவாக சொல்லுவீங்க, சுற்றிட்டோம் சாமி நாங்கள் அப்படின்னு சொல்லுவீங்க. புரியுதா? அடுத்த அமாவாசையிலிருந்து அதுதான் உங்களுக்கு உபதேசமும் அதுதான், பரிகாரமும் அதுதான், வேண்டுதலும் அதுதான். நீ திட்டிக்கிட்டு சுற்றுவியோ, நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு சுற்றுவியோ, முறையிடுவியோ, மன்றாடுவியோ, உங்களை சார்ந்தது.
ஆமாம், எல்லாருக்கும், ஒருத்தருக்கு இல்லை, எல்லாருக்கும், யார் வந்தாலும் சரி. என்ன அப்படி செஞ்சிடலாம்ல? அதெல்லாம் மண்டையை கொடுக்கனாலும் விட மாட்டேன் இனிமேல். யார் கொடுக்கனாலும் உனக்கு வலி வந்தால் தானே தெரியும் இந்த வலி எப்படி மற்றவங்களுக்கு வருதுன்னு. உனக்கு வலி வந்தால் தானே இந்த வலி மற்றவங்களுக்கு எப்படி வருதுன்னு தெரியும். சொத்து அடுத்த பௌர்ணமி அமாவாசையில இருந்து இந்த மாதம் வேணாம், இந்த பூஜைக்கு வேணால் விட்டுருவோம் போச்சா. எதுக்கு நான் எதுக்கு போட்டு கத்திக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு அவங்க அவங்களே சேர்ந்தது அப்படின்னு போயிடலாம்ல. நீ வேணா திருப்பூருக்கு வந்து நான் சொல்லி அங்கேருந்து வந்து இங்கே சுத்தரமா சாமின்னா நான் இன்னொரு வழிமுறை சொல்லி கொடுக்க, அப்படி செஞ்சுக்கோ, வரவே வேண்டாம்.
சாமி, நான் அப்படி சொன்னேனா சாமி?
சுத்துறதுக்கு அங்கே இங்கே எதுக்கு வந்து சுத்தணுங்கன்னா அங்கேயும் சுற்றிக்கோ, நான் அதுக்கும் வழிமுறை சொல்லித்தரேன். 500 500 1000 ரூபா மிச்சம். என்ன சாமி வேலைக்கு போகணும்.